ஸ்ரீ சண்முகா ரியல் எஸ்டேட் பெருமையுடன் வழங்கும் AKR golden city, கோயம்புத்தூர் மெட்டுவாவி. நம்ம இப்போ வந்து ஏகேஆர் கோல்டன் சிட்டி பார்க்க போகிறோம். நம்ம ஏகேஆர் கோல்டன் சிட்டி வந்து கோயம்புத்தூரில் மெட்டுவாவி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. வந்து உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டில் உள்ள ஏரியா. இந்த ஏரியா சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கு நம்ம ஏகேஆர் கோல்டன் சிட்டி. 25,000 ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா போதும். மீதியை வந்து மாதம் 3000 வீதம் வந்து நீங்கள் தவணை முறையில் கட்டலாம். உங்களுக்கு நோ இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஏகேஆர் கோல்டன் சிட்டி. 9 லட்ச ரூபா மனை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் 3,85,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறாங்க நம்ம ஏகேஆர் கோல்டன் சிட்டி. தவணை முறையில் நீங்கள் பணம் கட்டிக்கலாம். வந்து ஒவ்வொரு மாதமும் 10வது மாதம், 20வது மாதம், 30வது மாதம், 40வது மாதம், இந்த ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுக்கு குலுக்கல் முறையில் ஒரு லேண்ட் வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. தவணை முறையில் நீங்கள் எல்லாருக்குமே வீடு வேணும், எல்லாருக்குமே லேண்ட் இருக்கணுங்கிறதுக்காக தவணை முறையில் உங்களுக்கு ஒரு 0% இன்ட்ரெஸ்ட், வட்டியே இல்லாமல் கொடுக்குறாங்க நம்ம ஸ்ரீ சண்முகா ரியல் எஸ்டேட் ஏகேஆர் கோல்டன் சிட்டி. உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பத்திர பதிவு செலவு வந்து ஃப்ரீ. அது மட்டும் இல்லைங்க, வெறும் 1 லட்ச ரூபா நீங்கள் பணம் கட்டி வந்து உங்கள் பேரில் வந்து பத்திரத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். மீதியை தவணை முறையில் கட்டுங்க. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க. மனையை உடனே புக் பண்ணி நீங்களும் ஒரு சொந்த வீடு கட்டுங்க.